வணக்கம். நவீன போர்க்களத்தில் வான் தாக்குதல்கள் எழுப்பும் அச்சுறுத்தல் மிக முக்கியமான சவாலாக கருதப்படுகிறது. 2025 மே 7 முதல் 10 வரை நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதலே அந்த உண்மையின் சமீபத்திய உதாரணமாகும். இந்த பின்னணியில் இந்தியாவின் வான்பகுதியை எதிரி அச்சுறுத்தல்களில் இருந்து பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். இத்தகைய சவால்களை முன்கூட்டியே அறிந்து அவற்றை உடனடியாக முறியடிக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். அதற்காக நிறுவப்பட்ட இந்தியாவின் ஒரு ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளை அல்லது இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் கமாண்ட் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்தியாவின் வான்பகுதியை பாதுகாக்கும் வகையில் வலுவான ஒரு வான் பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளையின் முக்கியத்துவமாகும். தற்போதைய அரசு இந்தியாவின் தலைநகரான நியூ டெல்லியில் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளையை 2013 நிறுவியது. இந்தியா முழுவதும் பரந்து கிடக்கும் 3 படைப்பிரிவுகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை சிறந்த முறையில் ஒருங்கிணைப்பதும் அதன் மூலம் செயல்திறனை மேம்படுத்துவதும் அதன் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதன் விளைவாக இந்திய ஆயுதப்படைகளின் ரடார்கள், போர் விமானங்கள், ஏவுகணை அமைப்புகள் போன்றவற்றை ஒரு மூலோபாய மையத்தில் இருந்து ஒருங்கிணைந்து இயக்க முடியும். அவ்வாறு அவற்றுக்கு தேவையான வழிகாட்டுதலை வழங்குவதற்கெனவே ஒரு சிறப்பு கட்டளை உருவானது. எதிரி அச்சுறுத்தல்களுக்கு எதிரான நிகழ்நேர தகவல்களை பகிர்வதும் அவற்றுக்கு எதிரான விரைவான பதிலடி கொடுக்கவும் கூடிய விதத்தில் படைகளுக்கு ஒரு திறன் வாய்ந்த நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டளையின் மூலம் இராணுவத்திடம் உள்ள வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் மற்றும் அமைப்புகளை மிகவும் பலனளிக்கும் விதமாக பயன்படுத்த முடியும். அதோடு செலவு குறைவாகவும் அவற்றை செயல்படுத்த முடியும். அதனால் வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் வீச்சு மிக பரந்த அளவில் அதிகரிக்கும் என்பது இதன் தனித்தன்மையாகும். மேலும் அனைத்து வகையான வான் அச்சுறுத்தல்களையும் சமமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பல அடுக்கு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கவும் அதன் விளைவாக வெவ்வேறு தூரங்களில் உள்ள இந்திய படைகளின் ஏவுகணைகள் மற்றும் லேசர் ஆயுதங்களை பயன்படுத்தி எதிரி விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை உடனடியாக அழிக்கவும் இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளையால் முடியும். மையப்படுத்தப்பட்ட கட்டுப்பாட்டு முறை இருப்பதால் இதன் கீழ் உள்ள வான் பாதுகாப்பு பிரிவுகளில் துரிதமான பதில் கிடைக்கிறது. இந்தியாவின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளை மிக நவீன தொழில்நுட்பம் மற்றும் பல்வேறு வகையான பாதுகாப்பு அமைப்புகளை உள்ளடக்கியதாகும். அதில் மிக முக்கியமான ஒன்று அதன் கீழ் உள்ள விரிவான ரடார் வலையமைப்பாகும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ள நவீன ரடார்களை கொண்ட இந்த கண்காணிப்பு அமைப்பு எதிரியின் போர் விமானங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மிக விரைவாக கண்டறிய உதவுகிறது. இந்த வலையமைப்பில் உள்ள நீண்ட தூர ரடார்கள் இந்திய எல்லைக்கு அப்பாலும் உள்ள வான் அச்சுறுத்தல்களை அடையாளம் காண போதுமானதாகும். மேலும் இவற்றுடன் இணைக்கப்பட்ட குறுகிய தூர, நடுத்தர தூர, நீண்ட தூர நிலத்திலிருந்து வானில் ஏவப்படும் S-400 Triumph போன்ற சிறந்த துல்லியம் மற்றும் தரம் கொண்ட ஏவுகணைகள் உள்ளன.
அதனால் எதிரி இலக்குகளுக்கு எதிராக முழுமையான அழிவை ஏற்படுத்த முடியும். 400 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள இந்த ரஷ்ய தயாரிப்பு ஏவுகணைகளால் எந்த வகை போர் விமானங்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கிரூஸ் ஏவுகணைகள் போன்றவற்றையும் அழிக்க முடியும். கூடுதலாக இஸ்ரேல் தயாரித்த Barak air defence system, Spider போன்ற ஏவுகணைகள் மற்றும் இந்திய தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணையும் இந்தியாவின் இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளையின் கீழ் உள்ளன. 15 கிலோமீட்டர் முதல் 400 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய இந்த ஏவுகணை தொடரில் வரும் ஆண்டுகளில் ரஷ்ய தயாரிப்பு S-500 வான் பாதுகாப்பு அமைப்பும் இந்திய தயாரிப்பான குஷா வான் பாதுகாப்பு அமைப்பும் சேர வாய்ப்புள்ளது. அப்படி சேரும்போது குறைந்த புவி சுற்றுப்பாதையில் உள்ள உளவு செயற்கைக்கோள்களை கூட தாக்கி அழிக்கும் ஆயுத சக்தியை இந்த கட்டளை பெற்றுவிடும். இந்தியாவின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளையின் கீழ் உள்ள போர் விமானங்கள் உலகின் சிறந்த 4ஆம் தலைமுறை போர் விமானங்களான Dassault Rafale, Sukhoi Su-30 MKI, MiG MiG-29 போன்ற மிக உயர்ந்த யுத்த விமானங்களாகும். இந்திய வான் எல்லைக்குள் ஒரு முழுமையான வான் ஆதிக்கத்தை நிறுவுவதோடு எதிரி நாடுகளில் இருந்து வரும் வான் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கும் இந்த யுத்த விமானங்கள் இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் கமாண்டிற்கு மிகவும் அவசியமானவையாகும். மிக நவீனமான மற்றும் கடுமையான தாக்குதல் திறன் கொண்ட நீண்ட தூர ஏர் டு ஏர் மிசைல்கள் இவற்றில் பொருத்தப்பட்டுள்ளன. அதன் விளைவாக மிக தொலைவில் உள்ள வான் இலக்குகளை கூட அழிக்கவும் அதன் மூலம் நாட்டினுள் எதிரிகள் நடத்தும் எந்த ஒரு வான் தாக்குதலையும் உடனடியாக தடுத்து நிறுத்தவும் இந்த கட்டளையின் கட்டுப்பாட்டில் உள்ள போர் விமானங்களால் முடியும். அதற்காக ரஷ்யா தயாரித்த R-37 air to air ஏவுகணை, இந்திய தயாரிப்பான அஸ்ட்ரா Mark II ஏவுகணை போன்றவை சுகோய், மிக் யுத்த விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. 200 முதல் 400 கிலோமீட்டர் வரை பியாண்ட் விஷுவல் ரேஞ்சில் தாக்கும் இந்த ஏவுகணைகள் இந்திய வான்பகுதியில் ஒரு மேம்பட்ட வான் பாதுகாப்பு கவசத்தை வழங்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் மின்னணு ஜாம் செய்தல், ஸ்பூஃபிங் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எதிரி விமானங்களை குழப்பும் மின்னணு போர் விமானங்களும் இந்தியாவின் இந்த இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் கமாண்டை சிறப்பித்து காட்டுகின்றன. தவிர எதிரிகளின் நிகழ்நேர வான் நகர்வுகளை கண்காணிக்கும் எம்ப்ரேயர் நேத்ரா மற்றும் பெரி ஃபால்கன் போன்ற உயர் தொழில்நுட்ப அவாக்ஸ் விமானங்களின் முழுமையான ஆதரவும் இவற்றிற்கு உண்டு. 2025 மே 7 பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத மையங்களை நோக்கி இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நாட்டின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு முறைமையின் திறனை உலகுக்கு முன்னால் தெளிவாக நிரூபித்தது. பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைக்கு பதிலடியாக அந்த பயங்கரவாதிகளின் தந்தையாக உள்ள பாகிஸ்தான் ஏவிய நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், ஃபத்தா போன்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆகியவற்றையெல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் எதிர்கொள்ள இந்த கட்டளையின் கீழ் உள்ள வான் பாதுகாப்பு பிரிவுகளால் முடிந்தது. நீண்ட தூர வான் பாதுகாப்பு அமைப்பான ரஷ்ய தயாரிப்பு S-400, குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பான இந்திய தயாரிப்பு ஆகாஷ், MRSAM போன்றவை மற்றும் இஸ்ரேல் தயாரித்த பராக் அமைப்பின் சிறந்த செயல்திறன் அந்த ஆபரேஷன் மூலம் உலக சக்திகளின் கவனத்தை ஈர்த்ததென்பதை மறக்க முடியாது, மறுக்க முடியாது.
சுய தயாரிப்பு ஆயுதங்களின் புத்திசாலித்தனமான மற்றும் மூலோபாய ஒருங்கிணைப்பு காரணமாகவும் அவற்றின் பயன்பாட்டிற்கான சரியான வழிகாட்டுதலின் மூலமாகவும் இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தானின் கடுமையான தாக்குதல்களை கூட ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளையின் தலையீடுகள் முறியடித்தன. பல்வேறு படைப்பிரிவுகளின் ஒருங்கிணைப்பும் அதனுடன் தொடர்புடைய நிகழ்நேர தகவல் பரிமாற்றமும் இந்த வெற்றிக்கு முக்கியமாக இருந்ததென்பது ஒரு உண்மையாகும். அது இந்தியாவின் இந்த கட்டளை முறைக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் என்று கருதுகிறார்கள் பல பாதுகாப்பு நிபுணர்கள். தற்போதைய நிலையை பராமரிக்கவும் இதில் மேலும் முன்னேற்றம் அடையவும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை அடிப்படையாக கொண்ட நவீன ரேடார்கள் மற்றும் ஏவுகணைகள், மேலும் இன்டர்செப்டர் விமானங்கள் போன்றவை இந்த இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் கமாண்டிற்காக கூடுதலாக சேர்க்கப்பட வேண்டும் என்பது அவர்களின் கருத்தாக உள்ளது. சுருக்கமாக, இந்தியாவின் இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளை நாட்டின் பாதுகாப்பிற்கு ஒரு முக்கியமான சக்தி என்பதை இதுவரை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டு மற்றும் சுய தயாரிப்பு நவீன தொழில்நுட்பத்தையும் அதை சிறந்த முறையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகளும் முழுமையாக இணையும் போது எதிரிகள் நடத்தும் எந்த ஒரு வான் தாக்குதலையும் மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் தடுத்து நிறுத்த இந்த கட்டளையால் முடியும் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் உதாரணமாகும். எனவே வருங்கால சவால்களை எதிர்கொள்ள அதிநவீன ஆயுதங்களை சேர்த்து அதனுடன் பொருத்தமான போர் மூலோபாயங்களை பின்பற்றி இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு கட்டளை இன்னும் வலுப்பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.